கல்யாணம் அப்படின்னு வந்து சொன்னோம்னா ஆசை, லட்சியம், கனவு, எதிர்பார்ப்புகள் இந்த மாதிரி நிறைய வார்த்தைகளால வந்து நம்ம சொல்லிக்கிட்டே போலாம். ஏன்னா ஒரு ஆணும் சரி ஒரு பெண்ணும் சரி தன்னுடைய வாழ்நாள்ல ஒரு டைம் மட்டும் நடக்கக்கூடிய இந்த கல்யாணத்துக்காக வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் வந்து கல்யாணம் பண்ணி ஃப்ரெண்ட்ஸு, ரிலேட்டிவ் எல்லாருமே வந்து இந்த கல்யாணத்தை பத்தி ரொம்ப பேசிக்கிட்டே இருக்கணும் அப்படின்றதுக்காக லட்சம் கோடி கணக்கில் வந்து செலவு பண்ணி கல்யாணத்தை வந்து பண்ணுவாங்க. இவர்களுக்கு மத்தியில வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆணும் சரி பெண்ணும் சரி வந்து கல்யாணத்தை வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளா வந்து பண்ணுவாங்க. இதே மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் தெலுங்கானால வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் ரெட்டி, இவர் வந்து ஒரு IAS ஆபீசர். சேஷாத்ரி ரெட்டி அப்படின்ட்டு ஒரு பெண், இவங்க வந்து ஒரு IPS ஆபீசர். இவங்க ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா நினைச்சாங்கன்னா கோடி ரூபாய் செலவு பண்ணி வந்து மிகப்பெரிய அதிகாரிகள், அரசியல்வாதிகள் எல்லாம் தன்னுடைய கல்யாணத்தை கூப்பிட்டு வந்து கல்யாணத்தை வந்து பிரம்மாண்டமா வந்து இங்க செலிப்ரேஷன் பண்ணலாம். ஆனா இவங்க ரெண்டு பேரும் என்ன வந்து பண்ணியிருக்காங்கன்னா அந்த ஊர்ல இருக்க ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணி தன்னுடைய கல்யாணத்தை வந்து மிக குறைந்த செலவுல வந்து மிக சிம்பிளா வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இந்த தம்பதியுடைய கல்யாணத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத வந்து கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. நாளைக்கு நம்ம இன்னொரு வீடியோவோட வந்து பார்க்கலாம். Thank you so much friends.